Ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்புகலியும் திருவீழிமிழலையும் தமிழ் விளக்கம் பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம். மைமரு பூங்குழல் கற்றை துற்ற வாணுதல் மான்விழி மங்கையோடும் பொய்யும் ஒழியா மறையோர்களேத்த புகலி நிலாவிய புண்ணியனே எம் இறையே இமையாத முக்கண் ஈசன் என் நேசவித் தென்கொல் சொல்லாய். மெய்யம் மொழி நான்மறையோர் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. கரிய கூந்தலும் வால் போன்ற நெற்றியும் மான் போல விழியும் கொண்ட உமையொரு பாகனாக விளங்கி மறையோர்கள் போற்றும் புகலியின் புண்ணியனே என் இறைவனே முக்கண் உடைய பிரானே எனக்கு நேசமானவனே விந்தையாக உள்ளது. மறையோர் விரும்பும் திருவீழிமிழலையில் உள்ள விமானத்தில் திருப்புகலில் உள்ள திருவடி காட்சியை காட்டும் காரணம் என்ன? கழகு மல்கு பந்தோடும் ஆனை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொற்பயிற்றும் புகலி நிலாவிய புண்ணியனே எழில் மலரோன் சிரமேந்தி உண்டோர் இன்புறு செல்வமே தென் கொல் சொல்லாய். மிழலையுள் வேதியரேத்த வாழ்த்த விண்ணிழி கோயில் விரும்பியதே. பழற்சிக்காய் பந்து அம்மானை விளையாடும் இளம் பெண்கள் தாம் வளர்க்கும் கிளிகளுக்கு சொற்களை பயிற்றுக் கொடுக்கும் திருப்புகலியின் பிரானே, நான்முகனின் ஒரு தலையை கபாலமாக கொண்டு இன்புறும் செல்வனே, திருவீழிமிழலையில் ஒரு காட்சியை தருவது எதன் பொருட்டு? கன்னியராட கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து துங்க பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வ புகலி நிலாவிய புண்ணியனே, இன்னிசை யாழ்மொழி ஆலோர் பாக தெம்மிறையே இது என் கொல் சொல்லாய். மின்னியல் நுண்ணுடையார் மிழலையில் விண்ணிழி கோயில் விரும்பியதே. கன்னிப்பெண்கள் பந்தாடி மேல்தளத்தில் சூழ்ந்திருக்கின்றன. அத்தகைய செல்வ செழிப்பு மிக்க புகலில் உள்ள இறைவனே, யாழிசை போல மொழிபெயர்க்கும் உமையின் ஈசனே, திருவீழிமிழலையில் நீ காட்சி தருவது எதற்காக? நாகப் பணந்திகழ அல்கு மல்கும் நன்னுதல் மான்விழி மங்கையோடும் பூகவனம் பொழில் சூழ்ந்த அந்தன் புகலி நிலாவிய புண்ணியனே, ஏகப் பெருந்தகையாய் பெம்மான் எம் இறையே இது என் கொல் சொல்லாய். மேக முறிஞ்சிசையில் சுழி சூழ்மிழலை விண்ணிழில் கோயில் விரும்பியதே. பாம்பின் படம் போன்ற அல்குலும் நல்ல நெற்றியும் மான்விழி கொண்ட மங்கையர்களோடு கமுக மரங்கள் சூழ்ந்த பிரம்மன் போற்றும் புகலியில் வாழும் ஈசனே, ஏக இறைவனாக பெருந்தன்மை மிக்கவனாக உள்ளவனே, நீ மேகங்கள் சூழும் விமானத்தை விரும்பி அருள் புரிவது எதற்காக? சந்தளம் ஏறுதல் டங் ஏறுதல் தடங்கொள் கொங்கை தையலாள் எடும்தளர்வாதாய் வாய்மை புந்தியினால் மறையோர்கள் ஏத்தும் புகலி நிலாவிய புண்ணியனே, எந்தை ஆளுடைய ஈச எம்மான் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். வெந்த வெண்ணீர் அணி வார்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. சந்தனக் குழம்பை மார்பில் பூசும் நங்கையர்களோடு உறுதியான வாய்மையுள்ள நெஞ்சை பதித்த நான்மறைகளின் வல்லவர்கள் போற்றும் புகலியின் புண்ணியனே, எம்மை ஆளும் ஈசனே, என் இறைவனே, திருநீறு அணியும் அடியார்களோடு திருவிழிமிழலையில் இருப்பது எதனால்? சங்கொலி இப்பு சுரமா கரந்த தாங்கி நிரந்து தரங்கம் மேன்மேற் பொங்கொலி நீர் சுமந்தோங்கு செம்மை புகலி நிலாவிய புண்ணியனே, எங்கள் பிரானை யோர்கள் பெம்மான் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். வெங்கதிர் தோய்பொழில் சூழ்மிழலை விண்ணிழையை கோயில் விரும்பியதே. சங்கு கிளிஞ்சல்கள் சுறா மகரம் செறிந்த கடலலைகள் ஒலித்து செம்மையுள்ள புகலியில் வாழும் புண்ணியனே, எங்கள் தலைவனே, இறைவனே, தேவர் வணங்கும் பெருமானே, சோலைகளில் கதிர்கள் பாயும் திருவிழிமிழலில் நீ இருப்பது எதன் பொருட்டு? காம நெறி பிழம்பாக நோக்கி காம்பன தோழியோடு கலந்து பூமரு நான்முகன் போல்வரேத்த புகலி நிலாவிய புண்ணியனே, ஈம வனத்தெரித்த ஆட்டுக்கந்த எம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். விமரு தன்பொழில் சூழ்மிழலை விண்ணிழில் கோயில் விரும்பியதே. மன்மதனை எரித்து சாம்பலாக்கிய பின்னர் உமையை திருமணம் செய்து நான்முகனும் மேலோர்களும் வணங்க புகலில் உள்ள புண்ணியனே, இடுகாட்டில் தாண்டவமாடும் எம்பிரானே, மிழலையில் காட்சி தருவது எதனால்? இலங்கையர் வேந்தெழில் வாய்த்திண்டோ திண்டோர் இரற்றில் விரலூன்றி வைத்து புலங்கனைக் கட்டவர் போற்ற அந்தன் புகலி நிலாவிய புண்ணியனே, இலங்கெரி ஏந்தி நின்று இலையோடும் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். விலங்கொண்ணா மாளிகை சூழ் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. இராவணனின் தோள்களை துன்புறுத்தும்படி பாதத்தில் உள்ள விரல்கள் ஒன்றினை ஊன்றி அடக்கி புகலியில் வாழும் புண்ணியனே, கைகளில் தீப்பிழம்பை ஏந்தி இரவில் நடமாடும் என் இறைவனே, ஒளி வீசும் மாளிகைகள் சூழ்ந்த மிழலையில் இருப்பது எதன் பொருட்டு?
செறிமுலத் தருவி சேரியாரும் செற்றதில் வீற்றிருந்தானும் மற்றைப் பொறியா வரத்தன்னை யானும் காண. புகலி நிலாவிய புண்ணியனே ஏறு மழுவோடு இளமான் கையூன்றி இருந்த தம்பிரான் இது என்கொல் சொல்வாய். வெறிகமழ் பூம்பொழில் சூழ்மிழலை விண்ணிழு கோயில் விரும்பியதே. தாமரையிலிருந்து உள்பகையான காமம் குரோதம் உலோகம் மோகம் மதமாச்சரியம் வென்ற நான்முகனும் திருமாலும் காண அறியாதவனாகிய புகலியூர் புண்ணியனே மானும் மழுவும் ஏந்தி காட்சி தரும் நிலைமையில் மிழலையில் காட்சி தருவது எதன் பொருட்டு? பத்தர் கணம் பணிந்தேத்த வாய்த்த பான்மையும் தன்றி பல் சமணரும் புத்தரும் நின்றலார் தூற்ற அந்த புகலி நிலாவிய புண்ணியனே எத்தவர் தோற்கும் விளக்காய் நின்ற எம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். வித்தகர் வாம்பொழில் சூழ்மிழலை விண்ணிழு கோயில் விரும்பியதே. பக்தர்கள் போற்றும் நிலையிலும் சமணரும் பௌத்தரும் தூற்ற புகலியூர் வாழும் புண்ணியனே தவநெறியில் உள்ள அனைவரும் அடைய விரும்பும் இலக்காக உள்ள எம்பிரானே ஞானிகள் வாழும் திருமிசையில் விருப்பத்தோடு இருப்பது எதன் பொருட்டு சொல்வாயாக. விண்ணிழு கோயில் விரும்பி மேவும் வித்தக மென்கொலிதென்று சொல்லி புண்ணியனடி புகலிந்து நிலாவும் பூங்கொடியோடு இருந்தானை போற்றி நண்ணிய கீர்த்தி நலம்கொள் கேள்வி நான்மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாடவல்லார் கழிந்த பாரோடு விண்பரிபாலகரே. திருப்புகலியில் புண்ணியன் உமையோடு இருப்பவன் திருவிழிமிழலையில் காட்சி தருபவன் புகழும் நலமும் வேள்வி அறிவும் நான்மறைகளும் கற்ற சம்பந்தன் இசைப்பாடல்களை பாடுபவர்கள் இன்று உலகில் மட்டுமல்ல தேவலோகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.